நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சது உலகறிந்த விஷயம் விஷயம்தான். ஆனா அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இப்ப வரப்போற தேர்தலில் பங்கேற்பதில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தல் தான் போட்டிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது உங்களுடைய கருத்து என்ன? என்ன காரணமா இருக்கும் அவர் டிலே பண்றதுக்கு?
வரட்டும், ஏன்னா இது ஜனநாயக நாடு, யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம்.
சரிங்க.
ஆனா என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா அவர் ஒருவேளை அந்த பீரியடை பொத்தாம் ஒதுக்க லஞ்ச ஊழலுக்கு எதிராக, அப்புறம் சாதி மத பேதங்களுக்கு எதிராக, அப்போ நீங்க யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க? நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். நான் நடு நிலைமையெல்லாம் எப்பவுமே சொன்னது கிடையாது. நான் நீதியின் பக்கம் நிற்பேன், அறத்தின் பக்கம் நிற்பேன். எங்கு மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அதற்கு எதிராக நிற்கிறவர்களை எதிர்ப்பேன். சோ மோடியை நான் எதிர்ப்பேன். அண்ணன் திருமா இருக்காரு, அவர் ஒடுக்கப்பட்ட மக்களையும் விளிம்புநிலை மக்களையும் ஒருங்கிணைக்கிறாரு. நீங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க தலித் அப்படி போயிடக்கூடாது. திருநங்கையா இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், பிற்படுத்தப்பட்டவர்கள். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முதல் குரல் கொடுத்தது அண்ணன் தான். அம்பேத்கர் சொல்லுவார், நீங்க சமூக மாற்றத்தை செய்யாம நீங்க வந்து அரசியல் மாற்றம் பொருளாதார மாற்றம் என்று பேசுவது சாணி குவியலில் கோட்டை கட்டுவதை போன்றது.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்க இருக்கிற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற்றாருன்னா அவரோட கொள்கை ஒண்ணு இருக்கு, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற கொள்கை. அப்படி வந்துட்டா இங்க சட்டமன்ற தேர்தலே நடக்காது. அதனால விஜய் அவர்கள் இன்டைரக்டா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாரோ அப்படிங்கிற கருத்தும் நிலவி வருது.
ம்
உங்களுடைய பார்வையில் அது என்ன?
இவர் கூட இருக்கிறவங்களை வச்சுதான் நம்ம அதை இவர் என்ன பிஜேபியோட போறாரான்னு ஒரு சந்தேகம் நமக்கு எப்போ வருது அப்படின்னா, பக்கத்து மாநிலமா இருக்கிற புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் ரங்கசாமி, அவர் தன்னை காங்கிரஸ்ன்றார். ஆனா யார் கூட போய் கூட்டணி வச்சிருக்காருன்னா பிஜேபி. இன்னைக்கு ஆள்றதே நம்ம அக்கா தமிழிசை தான் அங்க உட்காந்துட்டு. இவர் பாவம் போய் கும்பிட போட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஒரு கோயிலில் உட்காந்துட்டு. ஒன்னா அவர் விருப்பப்பட்டு உள்ள வரலாம், இல்ல கூட இருக்கிறவன் பூரா அவரை குழப்பி விட்டு நீங்க வந்தா முதலமைச்சர் அடுத்த செட் நீங்க தான் சின்ன எம்ஜிஆர்.
மற்ற மாநிலங்கள்ல கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துல மட்டும் சினிமா நடிக்கிறவங்க முதல்வரா வராங்க, ஆசைப்படுறாங்க.
ம் ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச வரமா நினைக்கிறீங்களா இல்ல சாபமா நினைக்கிறீங்களா?
சினிமாவில் இருக்கிறவன் ஒரு கலைஞர். அந்த கலைஞர்களுக்கும் இந்த நாட்டுல வாய்ப்பு உண்டு. கலைஞர்கள் இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்கு அவ்வளோ வேலை பார்த்திருக்காங்க. இந்த வீதி நாடகத்தினுடைய தந்தை என்று சொல்லப்படுகிற சப்தர் ஹஸ்மி ரோட்ல நின்று ஒரு அரசியலா மிகப்பெரிய வேலையை பார்த்தாரு. ஹல்லா போல் அப்படின்ற ஒரு நாடகத்தை அன்றைக்கு இருந்த அன்றைக்கு காங்கிரஸ் தானே ஆட்சிட்டு இருந்துச்சு. டெல்லியில நின்று அடிச்சு அவரை அவரை கொலை பண்ணி தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க கலைஞர்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க, அரசியலாவும் இருக்கிறாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் நிப்பேன் அப்படின்றத எவ்வளவு மோசமான சூழல். எதிரி யாரு? இந்த மனிதகுல விரோதி யாரு? ஒட்டுமொத்த இந்தியாவை மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த நாடு இழுத்து செல்லப்பட்டு இருக்கு. அம்பேத்கர் ராத்திரியும் பகலுமா உழைச்சு உண்டாக்கி அரசியல் சாசன சட்டம் தூக்கி எறியப்பட்டு இருக்கு. மூவாயிரம் சட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டான்.
ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அறிக்கையில இதற்கு முன்னாடி அங்க கோயில் இருந்ததாக ப்ரூஃப் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு.
ம் ம்
அதை பண்ணவர் ஒரு முஸ்லீம்காரர் தான்.
அது வந்து வேணும்னே திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டது. நீங்க புர்கா போட்டுக்கிட்டு ஓட்டு கேட்டு போகல, திட்டமிட்டு இந்த இடத்துல ராமர் கோயில் இருந்ததுன்னு எந்த அடையாளமே கிடையாது. இன்னொன்னு நான் கேட்கிறேன், அது வந்து ராமர் கோயில் இல்லைங்க, அங்க பௌத்த மடாலயம் இருந்திருக்கும். தோண்டி எடுத்துருவோமா? புத்தனுக்கு கோயிலை கட்டிடுவோமா? இந்தியாவுல முத முதல்ல சமணமும் பௌத்தமும் இந்தியாவினுடைய தலை தலையில பிறந்த மதம். எல்லாரும் இந்த நாட்டினுடைய நன்மை கருதி மக்களுடைய நலம் கருதி அமைதியா இருக்காங்க இஸ்லாமியர்கள். நீ மதத்தின் பேரால எங்க நாட்டை துண்டாடுறனா விஜய் என்ன பண்ணிருக்கணும்? இஸ்லாமியர்களுடைய அவங்க வழிபட்டுட்டு இருந்த ஐநூறு ஆண்டு பழமையான மசூதியை இடிச்சிட்டு ஒருத்தன் கோயிலை கட்டிட்டு அதை கொண்டாடுறாங்கன்னா அதை எதுக்குறவன் தானே தலைவனா இருக்க முடியும்.
பிக் பேங் தமிழ், பிபிடி, பெருவெடிப்பு தமிழ், உலக தமிழர்களின் உயிர் துடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கிறவங்க சமூக ஆர்வலர், அம்பேத்கரிசம், பெரியாரிசம் மற்றும் கம்யூனிசத்தை பின்பற்றுபவர் ஆசிரியர் சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சது உலகறிந்த விஷயம் விஷயம்தான். தம் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இப்போ வரப்போகிற தேர்தலில் பங்கேற்பதில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தல் தான் போட்டிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது உங்களுடைய கருத்து என்ன? என்ன காரணமா இருக்கும் அவர் டிலே பண்றதுக்கு?
விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததை நான் வரட்டும், ஏன்னா இது ஜனநாயக நாடு, யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம்.
சரிங்க. ஆமா,
அந்த கோட்பாடு தான் நமக்கு இருக்கு, ஏன்னா நம்ம முற்போக்காளர்கள். ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா, அவர் அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்படி என்ன தேவை இருக்குது அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்குது. ஒருவேளை அவருக்கு அரசியல் மீது ஒரு மிகப்பெரிய நாட்டமோ ஒரு தேவையோ இருந்துக்கலாம், அதனால வரலாம். ஆனால் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா, அவர் ஒருவேளை அந்த பீரியடை தன் கட்சிக்கான எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பீரியடாக பார்க்குறார் போல இருக்கு, மக்களை சந்திக்கிறது எல்லாம். ஆனால் கருத்தியெல்லாம் நான் எனக்கு பல டவுட்ஸ் இருக்குது அவருடைய அறிக்கையில். அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, பொத்தாம் பொதுக்கா லஞ்ச ஊழலுக்கு எதிராக, அப்புறம் சாதி மத பேதங்களுக்கு எதிராக களத்தில் நின்று அரசியலாக சமூகமாக பொருளாதாரமாக மக்களை நாங்கள் வென்றெடுப்போம் அப்படின்னு. அப்போ நீங்கள் யாரை குறிப்பிட்டு சொல்கிறீங்க? ஒரு சித்தாந்தத்தை குறிப்பிட்டு எதிர்க்கிறோம். இப்போ நான் இருக்கேன், நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், நான் நடு நிலைமையெல்லாம் எப்பவுமே சொன்னது கிடையாது. நான் நீதியின் பக்கம் நிற்பேன், அறத்தின் பக்கம் நிற்பேன். எங்கு மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அதற்கு எதிராக நிற்கிறவர்களை எதிர்ப்பேன், அதில் நான் தெளிவாக இருக்கேன். ஸோ மோடியை நான் எதிர்ப்பேன், அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். மோடி வகையறாக்களே அடிப்பேன், அதில் நான் தெளிவாக இருக்கேன். ஆனால் அப்படி ஒரு தெளிவு இவருடைய அறிக்கையில் இல்லவே இல்லை. அப்போது அரசியல் ஆசை இருக்குது, ஆனால் அரசியல் குறித்த சித்தாந்த தெளிவு இல்லையோ அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கு இருக்குது இவருடைய அறிக்கையை பார்க்கும்போது. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது ஒரு பார்லிமெண்ட் தேர்தல், அதில் வந்து அங்கே போகிறதுக்கு என்னப்பா அது நமக்கு தொடர்பு இல்லாதுன்னு நினைக்கிறாரோன்னு ஒரு அது ஒரு பத்தம்பசலித்தனம் தான், அப்படி தான் நான் நினைக்கிறேன். மேபி அது நமக்கு அவசியம் இல்லை, அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நினைக்கிறாரோ, இல்லை அதை வந்து ஒரு பீரியடாக எடுத்துக்கிட்டு மக்களை சந்திச்சு தன்னை வலுப்படுத்திக்கிற எடுத்துருக்கிறான்னு தெரியல. அது எதா இருக்கட்டும், ஆனால் சித்தாந்தம் தெளிவாக இருக்கணும்.
எதுங்க உங்க கொள்கைன்னா கிர்ருன்னு சுத்துது, தலை சுத்துதுன்னு சொல்லி தெரியக்கூடாது. நம்ம ஊர்ல அப்படி பல பேர் கொள்கை என்ன அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ரஜினி சார் சொன்னார், ஐயோ கிர்ருன்னு தலை சுத்திருச்சு அப்படின்னு. அப்படி தலை சுத்துற மாதிரிலாம் வரக்கூடாது. சினிமாவில் உங்களுக்கு நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னா, உங்களை நாங்கள் ரசிக்கிறோம் அப்படின்னா அது ரசிகர்கள், அது வேற விஷயம், ஒரு கலைஞனா. ஆனால் நீங்கள் அரசியலுக்கு வரும்போது என்ன தெளிவோடு வர்றீங்க, யாருக்காக வர்றீங்க, யாரை எதுக்க போறீங்க, உங்க சித்தாந்தம் என்ன, உங்க வேலை என்ன, எந்த அடிப்படை வேலைகளை செய்ய நீங்க இறங்குறீங்க? அண்ணன் திருமா இருக்காரு, அவர் ஒடுக்கப்பட்ட மக்களையும் விளிம்புநிலை மக்களையும் ஒருங்கிணைக்கிறாரு. நீங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க தலித் அப்படி போயிடக்கூடாது. எல்லா இடங்களிலும் ஒடுக்கப்படுகிற குரலுக்கு நீங்க அது வந்து திருநங்கையா இருக்கலாம், திருநர்கள் திருநம்பி திருநங்கை யாரா இருக்கலாம், பாலின புதுமையராக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், பிற்படுத்தப்பட்டவர்கள். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முதல் குரல் கொடுத்தது அண்ணன் தான். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்படி ஒரு தெளிவான திட்டமிடல் விஜய்கிட்ட இல்லை அப்படின்னு எனக்கு ஒரு தோணுது.
இல்ல, இவர் அஃபிஷியலா ஜஸ்ட் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதான் அறிவிச்சிருக்காரு. அதுக்கான பேசிக் அறிக்கை தான் அது.
ம்
இனிமேல் அவருடைய கொள்கைகளை இந்த இரண்டு வருட காலத்துல அவர் அமைக்க வாய்ப்பு இருக்கிறது இல்லைங்களா?
ஆமா இருக்கலாம்.
ம்
எனக்கு என்னன்னா கூட இருக்கிற ஆளுகளுடைய கொள்கை பிடிப்பெல்லாம் பார்க்கும்போது கொள்கை கடுமையா இருக்கும் போல இருக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா கூட இருக்கவங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தாந்த தெளிவுன்றது என்ன தெரியுங்களா? நீங்க சுட்டு போட்டாலும் கம்யூனிசத்தை விட்டு நான் வெளியே வர மாட்டேன், நீங்க சுட்டு போட்டாலும் விசிகார ஒருத்தர் வெளியே போக மாட்டார். இது வந்து தெளிவுபடுத்திக்கிறது, என்னுடைய அரசியல் தளத்தை தெளிவுபடுத்திக்கிறது. மேபி அவர் வரலாம், நாளைக்கு பெரிய கொள்கை பண்ணலாம். ஆனால் கூட இருக்கிறவங்களை வச்சு தானே நம்ம அவர் எந்த ரீதியான கொள்கையில் இருப்பாருன்னு சொல்ல முடியும். அவருடைய வரலாறு, அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடு, இதை வச்சு தான் நம்ம ஒரு கொள்கை திட்டத்தை சொல்ல முடியும்.
ஆமா.
அப்போ கூட இருக்கிறவங்களாம் பெருசாக கொள்கை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ரசிகர் மன்றத்தை நீங்கள் அரசியல் கட்சியாக மாற்றிருக்கீங்க, அவ்வளோதான். இப்போ ரசிகர் மன்றத்துக்கு எவ்வளோ சார்ந்த கொள்கை இருக்கும், அவங்க எவ்வளோ தூரம் கொள்கை சார்ந்து யோசிப்பாங்கன்னு நமக்கு தெரியல. மேபி நல்ல கொள்கை சார்ந்து நிறைய பேரை சந்திச்சு ஒரு தெளிவான திட்டமிடலோடு தெளிவான எதிரியை வரையறுத்து கொண்டு நீங்க நிக்கலாம். கெஜ்ரிவால் மாதிரி நிற்கக்கூடாது. நான் போய் நாங்கள் போய் நான் போராட்டம் பண்ணுவேன், இங்கே வந்து முதலமைச்சர் ஆயிடுவேன், வளர்ச்சியை பற்றியே பேசிட்டு இருப்பேன், சமூக நீதியை பேச மாட்டேன். இது எவ்வளோ மோசமானது தெரியுங்களா? அப்படி நிறைய பேர் இன்னைக்கு கிளம்பி வந்திருக்கிறாங்க. நான் வளர்ச்சியை எடுத்துருவேன், நான் இந்த நாட்டை கட்டுவேன். அம்பேத்கர் சொல்லுவார், நீங்க சமூக மாற்றத்தை செய்யாம நீங்க வந்து அரசியல் மாற்றம் பொருளாதார மாற்றம் என்று பேசுவது சாணி குவியலில் கோட்டை கட்டுவதை போன்றது. அதைத்தான் இன்னைக்கு அரசியல் கட்சிகள்ன்ற பேர்ல லெட்டர் பேட் கட்சிங்க, புதுசா வர இளைஞர்கள், அது புதுசா வர நடிகர்கள்லாம் செய்யறாங்களோன்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்கு.
சரி.
அதை தெளிவுபடுத்திட்டாங்கன்னா நமக்கு ஒண்ணும் இல்லை. யார் யாருன்னு வரட்டுங்க, மக்களை ஏத்துக்கிட்டா நிக்க போறீங்க, இல்லைன்னா போக போறீங்க, அப்படிதான்.
ஆமா. இன்னொரு விஷயம், நிறைய பரவலான கருத்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போகிற தேர்தலை ஏன் விஜய் நிற்க போறாருன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கிற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற்றாருன்னா அவரோட கொள்கை ஒன்று இருக்கு, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற கொள்கை. அப்படி வந்துட்டா இங்கே சட்டமன்ற தேர்தலே நடக்காது. அதனால விஜய் அவர்கள் இன்டைரக்டா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாரோ அப்படிங்கிற கருத்தும் நிலவி வருது. உங்களுடைய பார்வையில் அது என்ன?
பிஜேபிக்கு அவர் சப்போர்ட் பண்றான்றதுக்கு நிறைய காரண காரியங்கள் இருக்கு.
சரி,
மேபி விஜய்க்கு அப்படி ஒரு தோணாம கூட இருக்கலாம். ஏன்னா அவர் திராவிட பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்ட பையன்.
ஆமா,
அவங்க வீட்டில் திராவிட இயக்கம் சார்ந்த கொள்கை கோட்பாடுகள், பிடிமானம், அது சார்ந்த அரசியல்கள், திரைப்பயணம்னு பெரிய வரலாறு இருக்கு அவங்க வீட்டோட. ஆனால் இவருக்கு ஓ மேபி அந்த மாதிரியான ஒரு தெளிவு கூட இருக்குன்னு வச்சுக்கலாமே. ஆனால் வெளியே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர் கூட இருக்கிறவங்களை வச்சு தான் நம்ம அதை இவர் என்ன பிஜேபியோட போறாரான்னு ஒரு சந்தேகம் நமக்கு எப்போ வருது அப்படின்னா, நீங்கள் ரங்கசாமி இருக்காரு முதலமைச்சர், பக்கத்து மாநிலமாக இருக்கிற புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் ரங்கசாமி, அவரும் ஒரு காங்கிரஸாக வச்சுக்கிட்டாரு.
சரிங்க,
அவர் தன்னை காங்கிரஸ்ன்றார். ஆனால் யார் கூட போய் கூட்டணி வச்சிருக்காருன்னா பிஜேபி. இன்னைக்கு ஆள்றதே நம்ம அக்கா தமிழிசை தான் அங்கே உட்காந்துட்டு. இவர் பாவம் போய் கும்பிட போட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஒரு ப ப்ரெஸ் மீட் நடத்தி வீட்டுக்கு வந்துடுறாரு. பாவம் கோயிலில் உட்காந்துட்டுறாரு. அவர் அரசியல்லாம் ஒன்றுமே பண்ணல. ஸோ இந்த ரங்கசாமி கூட அவர் வந்து நீலாங்கரையில் விஜய் அவர்களை சந்திக்கிறார், நீலாங்கரை வீட்டில்.
சரி.
அப்போ அந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்ன? அப்போ இவர் பிஜேபியோட நெருக்கமாக இருக்கிற ஒரு சிஎம் அவர் இவரை வந்து சந்திக்கிறாருன்னா என்ன உள்வேலை அப்படின்றதான் நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ரெண்டாவது, இன்னைக்கு விஜய் பேசுனது எடுத்தோடனே ஊழல் அப்படின்னு பேசுறாரு. இது யார மாதிரி பேசுறாங்க அப்படின்னா காவிகளினுடைய ஒரு வேலை. ஊழல் மலிந்து விட்டது, ஊழல் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஊழல்ல பட்டியல்ல மொதத்துக்கு போயிடுவோம் போல இருக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல. அவ்வளவு கேவலமா இருக்கு பிஜேபி அரசு. ஸோ ஊழல் அப்படின்னோடனே ஒரு காங்கிரஸ் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது இருக்குல்ல, அதை விட நூறு மடங்கு ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நூறு மடங்கு ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதை தூக்கிட்டு விஜய் வர்றாரு.
ஒருவேளை பிஜேபியை எதிர்க்கிறதுக்காக தான் ஊழல்ங்கிற வேர்டை பயன்படுத்தி இருக்கிறாரோ என்னவோ.
இல்ல அதுதான் பிஜேபி எதிர்க்கிறதுக்கு இல்ல. ஊழல்னா கண்ணை மூடிக்கிட்டு காங்கிரஸ்னுவாங்க, மதவாதம்னா கண்ணை மூடிக்கிட்டு பிஜேபி. நமக்கு அப்படி ஒரு பிம்பம் இருக்குல்ல, அதை வைத்து கொண்டு இவர் ரெண்டுக்கு நான் நடுவில் இருக்கேன் அல்லது ரெண்டும் இல்லாத ஒரு மாற்று அரசியலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுக்குள்ள நமக்கு என்ன சந்தேகம்னா, இந்த கழகம்ன்ற பேரு, ஒரு மாற்று அரசியல் பிம்பம், இதெல்லாம் திட்டமிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டை பிரிக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சியோ, பிஜேபியினுடைய சூழ்ச்சியோ, அதுல விஜய் மாதிரி பாவம் அப்பாவிங்க போய் மாட்டிக்கிட்டாங்களோ அப்படின்ற ஒரு இது இருக்கு. நீங்க ஒரு நூல்ல ரஜினி தப்பிச்சாருங்க, தெரிச்சு ஓடி போயிட்டாரு, ஒரு நூல்ல தப்பிச்சாரு. அவர் பெரிய உளவியல ப்ரெஷரை கொடுத்து அவர் உடல்நிலை மோசமாக்க வச்சு ஆஸ்பத்திரி வரைக்கும் அனுப்புனது இந்த காவி கும்பல் தான்.
ஆமா
இவர் பாவம் யங்ஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஐம்பது வயசு தான் ஆக போகுது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு வருஷம் தள்ளி கொடுத்துடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா யார் கூட இருக்கிறாங்க அதை வச்சு நமக்கு சந்தேகம் இருக்குல்ல. இந்த சந்தேகத்தை விஜய் தெளிவுபடுத்தணும். ரசிகர்களுக்கு அந்த சந்தேகம் இருக்காது. ஏன்னா அவர் ரசிக மனநிலையில அவர் கொண்டாடுவாங்க, அவர் மேல லவ் இருக்கு. ஒரு ரசிகையா ரசிகரா அவங்க லவ் இருக்கும். ஆனா ஒரு அரசியலா அப்படின் போது ஒரு தெளிவு இருக்கணும்ல, அப்பதான் நம்ம மக்கள்கிட்ட போய் நிக்க முடியும்.
ஆமா.
அதை சொல்றேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிகர் ரஜினிகாந்த் அவர்களே வந்துட்டு பயந்து பின்வாங்கிட்டாரு. ஆனா இவர் தைரியமா வந்து நின்றுக்கிறாரு. தமிழக மக்கள் தெளிவானவங்க தான். இவர் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா த தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் வந்துட்டு நடுநிலையான அரசியல் பண்ணுவார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
அதுதான் நடுநிலை அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, உலகத்திலே கிடையாது. நடுநிலை அப்படின்றது ஏமாத்த போறாங்கன்னு அர்த்தம். நடுநிலை என்பது பாதிக்கப்படுகிறவர் வேடிக்கை பார்க்க போறாங்கன்னு அர்த்தம். நடுநிலை என்பது அநீதிக்கு எதிராக நிற்பார்கள் என்று அர்த்தம். அநீதிக்கு சப்போர்ட்டா நிற்பாங்கன்னு அர்த்தம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஒரு எளிமையான ஒரு ஏழையை போட்டு ஒரு பணக்காரன் திமிரோட அடிச்சிட்டு இருக்கிறான். இது காட்சின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யார் பக்கம் நிற்போம்? ஏழை பக்கத்தில் நிற்போம், எளிமையான பக்கம் நிற்போம்.
ஏழை பக்கம் தான்.
இல்லை நான் அமைதியாக இருப்பேன், நான் நடுநிலை அப்படின்னு நடுவில் நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் அநீதிக்கு துணை போறீங்கன்னு அர்த்தம். இங்கே அதுதான் நடக்க போகுதோ அப்படின்னு ஒரு ப ஒரு பயம் இருக்குது நமக்கு. எப்படின்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பக்கம் மதவாதத்தை அடிப்பேன், இந்த பக்கம் நான் ஊழல் அடிப்பேன், இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்துன்னு நடுவில் நிற்கிறாரு. அப்போ நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்படி ஒரு பிம்பத்தை திட்டமிட்டு கட்டமைக்கிறதோ. நீங்க ரஜினிக்கு போய் நின்னாருங்க, அறிவுசார் பிரிவுல இருந்து பிஜேபியில இருந்து அப்படியே போயிட்டு சூரியமூர்த்தின்னு நினைக்கிறேன் அவர் பேரு, அவர் வந்து நிற்கிறாரு. அறிவுசார் தொழில் அப்படியே ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்து நிற்கிறார் ரஜினி கூட. இப்போ எனக்கு புஷிஸ் ஆனந்தை பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு இருக்கோ அப்படின்ற ஒரு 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 தோணுது, நமக்கு தோணுது. அதை கரெக்ட் பண்ண வேண்டியது விஜய் தான், சரிங்களா? அப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நடுவில் நான் நிற்பேன், நான் நடுநிலை, இதையும் எதிர்ப்பேன் இதையும் எதிர்ப்பேன் அப்படின்ற ஒரு போலி பிம்பத்தை விஜயனுடைய மேலே கட்டமைச்சு ரசிகர்களை மற்றவர்களை ஏமாற்றி நம்ம அண்ணன் சீமான் மாதிரி அவர் பாட்டுக்கு இருப்பாரோ அப்படின்னு தோணுது. அதை சரி பண்ண வேண்டியது விஜயோடைய பொறுப்பு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் தெரிவிச்சிருக்கிறாரு, இது ஒரு தொழிலா நான் எடுத்துக்க மாட்டேன், மக்கள் பணியா தான் எடுத்துக்குவேன், சினிமா தொழிலை வெளியே விட்டு வெளியே வந்து தான் நான் அரசியல் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி யாரும் பணம் சம்பாதிக்கிற ஒரு உத்தியோகத்தை விட்டுட்டு அரசியலுக்காக வரமாட்டாங்க. அப்படி தன்னலம் இல்லாம வராருன்னா ஒரு நல்ல அரசியல்வாதியா தானே இருக்க போறாருன்னு அர்த்தம்.
இல்லை, இந்திய தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரியான பல பேர் வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அப்படி தான் வந்தார், தன்னலம் இல்லாதவர்னு. ஆனால் அவர் ஆட்சியில் ஊழல் இல்லையா? ஆ
அப்படி இல்லை, அவர் நடிச்சுட்டும் இருந்தார் அரசியல் பண்றப்போ.
இல்லை, அரசியல் ப கட்சியில் இருக்கும்போது நடித்தார். எப்படின்னா டிஎம்கேல இருக்கும்போது இருபத்தஞ்சு வருஷம் டிஎம்கேல இருந்தார்.
சரி,
டிஎம்கேல இருக்கும்போது நடிச்சிட்டு இருந்தார். இங்கே வரப்போறாரு, முதலமைச்சர் ஆக போறான்னு நடிப்பு தொழிலுக்கு முழுக்கு போட்டார். நின்று ஜெயிச்சிட்டாரு வேற அடிச்சு, அதனால முழுக்கு போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா
அப்போ அது நடிக்கவே போகலை. நீங்கள் விஜயகாந்த் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நடிச்சிட்டு இருந்தாரு, கொஞ்சம் டவுன் ஆகிற அந்த காலகட்டத்தில் அரசியல் கட்சி பார்த்தோன்னா முழுமையாக அதுக்குள்ளே இறங்கி போக ஆரம்பிச்சார். நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அரசியல் அப்படின்றத முழுமையாக நின்னாதான் ஜெயிக்க முடியுன்றது இயல்பான விஷயம், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா
ஆனால் அது சேவை அந்த இது அப்படின்னு தான் எல்லாரும் வர்றாங்க. அண்ணா காலத்துலேருந்து பெரியார் காலத்துலேருந்து அங்கே த இது நீதி கட்சி காலத்துலேருந்து சேவையாக தான் வர்றாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே அது சேவைன்றதெல்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு அது சுயநலமாக பல இடங்களில் மாறி போயிருக்கு. ஒரு சில இயக்கங்கள் கட்சிகள் தங்களுடைய மக்களை, மக்களுக்கான பண்பாட்டு கூறுகளை காப்பாற்ற, மக்களுக்கான அடிமைத்தனத்திலிருந்து மேலே கொண்டு வரன்றதுக்கு ஒரு சில கட்சிகள் இருக்காங்க. அவங்களாம் சோத்துக்கு வழி இல்லாமல் தெருவில் நிற்கிறதெல்லாம் பார்க்குறோம், அது வேற.
ஆமா.
ஆனால் இவ்வளவு சம்பாரிச்சிட்டு இருக்க நீங்கள் திடீர்னு ஏன் மக்கள் தொண்டு செய்யணும்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல.
அந்த கேள்விதான் நான் உங்களை கேட்கிறேன்.
ஆ
நடிகர் விஜய் அவர்கள் எதற்காக அரசியலுக்கு வராருன்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த தைரியத்துல அவர் வராருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருக்கு தொடர்ந்து நெருக்கடிகளை இந்த அரசியல் கட்சிகள் கொடுத்துச்சு. நீங்க ஜெயலலிதா அம்மா பார்த்தீங்கன்னா அவருடைய தலைவா படம்னு நினைக்கிறேன், தலைவா படத்துல போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க அவரை போட்டு.
சரி, ஆமா
அவங்க கொடநாடே போயிட்டார் அவர். ஜெயலலிதா அவர்களை பார்க்கறதுக்கு கொடநாடுக்கு வர சொல்லி அப்பாயின்மெண்ட் கொடுத்து இவர் போயிட்டாரு. பார்க்காம திரும்ப அனுப்புனவங்க ஜெயலலிதா.
அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இந்த படத்துல வந்து இலவச பொருள்கள்லாம் போட்டு உடைக்கிற மாதிரி ஒரு சீனை வச்ச உடனே அதிமுக பிடிச்சி அடி அடின்னு அடிக்குது.
ஆமா
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரன் காவியை கிழிக்கிற மாதிரி ஒரு சீனு இதில் வரவும் நீ எங்களையே கிழிச்சியா அப்படின்னு இவங்க ஒரு பக்கம்.
ஆமா.
அது இல்லாமல் பிஜேபி நிறைய வேலை பார்த்தாங்க. உள்ளே போய் இடி அனுப்புறது, எந்த இது இன்கம் டேக்ஸ் அனுப்புறது எல்லாத்தையும் பண்ணாங்க. ஸோ இப்போ யோசிக்கும் போது ஒரு நெருக்கடி வருது அவருக்கு. நம்ம கமலஹாசனே கதறி நான் ஊரை விட்டு ஓடிடவா அப்படின்னு கேட்டார். அப்போ ஒரு ஒரு நெருக்கடி அவருக்கு வருது. இந்த நெருக்கடியை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, பேசாமல் நம்ம அரசியலை குதிச்சிருவோம், அதுதான் நமக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டாரோ அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
யார் நெருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அரசியல் கட்சிகள் தான் அதெல்லாம் பாட்டுகள்.
எந்த அரசியல் கட்சியா இருக்கும்?
நீங்கள் தான் அதிமுக சொன்னேன், பிஜேபி சொன்னேன், எல்லாம் சொல்லிடுறேன்ல. இன்னைக்கு திமுக எப்படின்னு இல்லை, திமுகவுக்கு அது அவசியம் இல்லை. முப்பத்தோரு முப்பத்தி நாலு சதவீத ஓட்டு வச்சிருக்காங்க.
சரி,
அதனால இவருக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தோ அது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. போன எலெக்ஷன்ல அவர் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய வேலை பார்த்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி சொல்ல வரல. நேரடியாகவே பிஜேபியும் அதிமுகவும் தொடர்ந்து பல படங்கள் அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. அதனால அவர் அரசியலுக்கு வந்திருக்கலாமோ, இது என்னுடைய அசம்ஷன் தான்.
ஓகே,
அவர் அப்படி எங்கேயுமே பேசல. மேபி அவருக்கு இந்த தொந்தரவுகள் இருந்தது, ஐடி இது எங்க போனாலும் இது பண்றது, அதனால ஐடி பிரச்சனை வந்த பிறகுதான் அவர் போய் நெய்வேலியில இதெல்லாம் தன்னுடைய தோ இவங்களை பார்த்துட்டு ரசிகர் பார்த்துட்டு செல்ஃபி எடுத்தார், ஞாபகம் இருக்குங்களா?
செல்ஃபி எடுத்தாங்க. இருக்கு.
அப்போதான் அதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்றாரு, தன்னுடைய தனக்கு கீழே இருக்கிற ரசிகர்களுக்கு அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படின்ற மாதிரி தன்னை கெத்தாக காமிச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். அரசியல் மேபி அவருக்கு தமிழ்நாட்டில் அரசியலில் எல்லாரும் நேசிக்கக்கூடியவங்க, அரசியலாக இருக்கக்கூடியவங்க, அதில் ஒரு ஆளாக அவர் யோசிக்கிறார் போல இருக்கு. இந்த நெருக்கடியிலேருந்து நான் மீளணும்டா, இவங்களோட என் பஞ்சாயத்தை முடிச்சுக்கணும்டான்னு நினச்சி அரசியல் கட்சி தொடங்குறாலோ, இல்லை திட்டமிட்டு இவரை கிளப்பி விட்டு ரஜினி மாதிரி நான் வேணவே வேணாம் அப்படின்னு நைன்டிஸ்லேருந்து இருந்த மாதிரி திட்டமிட்டு கிளப்பி விட்டு இவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து, நீங்கள் வந்தால் முதலமைச்சர் ஆயிடுவீங்க, நீங்கள் வந்தால் பெரிய ஆளாயிருவீங்க, நீங்கள் வந்தால் அந்த மா இந்த சமூகத்தை புரட்டி போட்டலாம் அப்படின்னு கூட இருக்கிற ஆட்கள் ஏதாவது உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கானுங்களா? அதன் மூலமாக ஓட்டை பிரித்து தமிழ்நாட்டுக்குள்ள திராவிட இயக்கங்கள், இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகள், இங்கே இருக்கிற விசிகா போன்ற அமைப்புகள் எல்லாம் கிட்டத்தட்ட இந்த அமைப்புகளினுடைய ஓட்டு வங்கியை பிரிக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஒன்று அவர் விருப்பப்பட்டு உள்ள வரலாம், இல்லை கூட இருக்கிற பூரா அவரை குழப்பி விட்டு நீங்கள் வந்தால் முதலமைச்சர் அடுத்த செட்டு நீங்கள் தான் சின்ன எம்ஜிஆர் அப்படின்னு கிளப்பி விடுறானுங்களோ என்னமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்ற மாநிலங்களில் கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துல மட்டும் சினிமா நடிக்கிறவங்க முதல்வராக வராங்க, ஆசைப்படுறாங்க.
ம் ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச வரமா நினைக்கிறீங்களா இல்ல சாபமா நினைக்கிறீங்களா?
சாபம் வரம்லாம் பேச வேண்டாம். ஏன்னா ஒரு கலைஞர்கள், சினிமாவில் இருக்கிறவன் ஒரு கலைஞர், அந்த கலைஞர்களுக்கும் இந்த நாட்டுல வாய்ப்பு உண்டு, அரசியலா பேச வாய்ப்பு உண்டு.
சரி. ம்.
ஏன்னா கலைஞர்கள் இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்கு அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க.
ஆமா.
நாடகமா மேடை நின்று நடிச்சு இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு அவ்வளோ பாடுபட்டிருக்காங்க, சிறைக்கு போயிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அரசியல் தான். அப்ப அதுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா வீதி நாடகத்தை நடத்தி கொண்டது வீதி நாடகத்தினுடைய தந்தை என்று சொல்லப்படுகிற சப்தர்ஹஸ்மி ரோட்ல நின்று ஒரு அரசியலா மிகப்பெரிய வேலையை பார்த்தாரு.
ம்.
ஹல்லா போல் அப்படின்ற ஒரு நாடகத்தை அன்றைக்கு இருந்த அன்றைக்கு காங்கிரஸ் தானே ஆட்சிட்டு இருந்துச்சு.
ஆமா.
டெல்லியில நின்று அடிச்சு அவரை அவரை கொலை பண்ணி தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க இணையர் வந்து நின்று அந்த நாடகத்தை நடிச்சு காட்டினார். அப்ப என்ன நமக்கு தோணுது அப்படின்னா, கலைஞர்கள் ரொம்ப முக்கியமானவங்க. திரைப்படத்தின் மூலமா, நாடகத்தின் மூலமா, வீதி நாடகங்கள் மூலமா, கலைக்குழுக்கள் மூலமா கலைஞர்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க, அரசியலாகவும் இருக்கிறாங்க. நாம என்ன கேட்கிறோம், நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கலைஞர்கள் வரக்கூடாதுன்னு நம்ம எதுவுமே பேசல. யார் வேணாலும் வரலாம், மக்களை ஏத்துக்கிட்டாங்கன்னா இது பண்ணலாம். ஆனா நீங்க என்ன யோசிக்கிறீங்க, ஒரு படத்துல ஹீரோவாயிட்டா நான் உடனே இது பண்ணிடுவேன்றீங்க. மக்களுடைய பிரச்சனை உங்களுக்கு என்ன தெரியுது? இப்போ உங்க அறிக்கை, ஒரு சும்மா ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கீங்க, நாங்க அப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு. இதுவே எவ்வளவு பத்தமசலித்தனமா தெரியுது இந்த அறிக்கை, எவ்வளவு சின்ன குழந்தைத்தனமா இருக்கு. நீங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் நிப்பேன் அப்படின்றதே எவ்வளவு மோசமான சூழல். எதிரி யாரு? இந்த மனிதகுல விரோதி யாரு? ஒட்டுமொத்த இந்தியாவை மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த நாடு இழுத்து செல்லப்பட்டுட்டு இருக்கு. அரசியல் சாசன சட்டம், அம்பேத்கர் ராத்திரியும் பகலுமா உழைச்சு உண்டாக்கிய அரசியல் சாசன சட்டம் தூக்கி எறியப்பட்டுட்டு இருக்கு. மூவாயிரம் சட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டான் ஆல்ரெடி.
ஆமா.
அப்ப முன்னூத்தி எழுபது தூக்கி விடுறாங்க. இந்த சொந்த நாட்டுல இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தன்னுடைய உயிரையும் உடமையும் இழந்த இஸ்லாமியர்கள் இன்னைக்கு நடுத்தருவில் நிறுத்தப்பட்டிருக்காங்க. தலித்துகளையும் விட பழங்குடிகளையும் விட பொருளாதாரத்திலும் கல்வியும் பின்தங்கியவர்கள் என்று அறிக்கை சொல்லுது. இப்ப நம்ம என்ன பண்றது சங்கசகர்?
ஆமா.
அப்ப நான் தெளிவா இருக்கிறோம். இந்த நாட்டை நாசமாக்கி ஒரு கூட்டம் இருக்கு. இஸ்லாமியர்களுடைய அவங்க வழிபட்டுட்டு இருந்த ஐநூறு ஆண்டு பழமையான மசூதியை இடிச்சிட்டு ஒருத்தன் கோயிலை கட்டிட்டு அதை கொண்டாடுறாங்கன்னா அதை எதுக்குறவன் தானே தலைவனா இருக்க முடியும். அதை உன்னால எதுக்கவே முடியல, கேள்வியே கேட்க முடியல. நீங்க அரசியலுக்கு வந்து என்னத்தை புரட்டி போடுவீங்கன்னு கேட்கிறேன்.
இல்ல, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அறிக்கையில இதற்கு முன்னாடி அங்க கோயில் இருந்ததாக ப்ரூஃப் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு.
ம் ம்
அதை பண்ணவர் ஒரு முஸ்லீம்காரர் தான்.
அது வந்து வேணும்னே திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டது.
சரி.
நீங்க புர்கா போட்டுக்கிட்டு ஓட்டு கேட்டு போகல பிஜேபிக்கு. அப்படி எந்த பெண்ணாவது இஸ்லாமிய பெண் போகுமா? அப்ப நீ எவ்வளவு கொடுத்து இது பண்ணணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா.
ஆர்கியாலஜிக்கலா உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி திட்டமிட்ட இந்த இடத்துல ராமர் கோயில் இருந்ததுன்னு எந்த அடையாளமே கிடையாது. இவர் ஒரு ஆய்வு பண்ணி கையில கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான்.
சரி.
அவரா எடுத்ததுதான். இன்னொன்னு நான் கேட்கிறேன், அது வந்து ராமர் கோயில் இல்லைங்க, அங்க பௌத்த மடாலயம் இருந்திருக்கும்.
சரி.
தோண்டி எடுத்துருவோமா? புத்தனுக்கு கோயிலை கட்டிடுவோமா? உனக்கு தில்லு இருக்கா? வா உள்ள போய் பேசுவோனே. காஞ்சி மடம் தோண்டுனா புத்தர் தான் வெளியே வருவாரு. தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க நீங்க தேடி பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஆதி மதம், ஆதி மார்க்கம், மதம் கூட சொல்லக்கூடாது, மக்களுக்கு வழிகாட்டின மார்க்கம் பௌத்தம். இந்தியாவுல முத முதல்ல சமணமும் பௌத்தமும் இந்தியாவினுடைய தலை தலையில பிறந்த மதம், தொடக்க காலத்துல பிறந்த மதம்.
ஆமா.
இப்பதானே இந்து சந்து பொந்தெல்லாம். அப்ப வந்து இதுல தோண்டுவோமா எல்லா கோயிலையும்?
இன்னும் சொல்ல போனா முருகன் கோயிலுக்கு, மலை மேல இருக்கிற முருகன் கோயில், மலை மேல பூரா சமணர்களுடைய பள்ளிகள் இருந்துச்சு.
சரி.
தோண்டுவோமா? தோண்டுனா நாரி போயிரும் இந்த நாடு. எல்லாரும் இந்த நாட்டினுடைய நன்மை கருதி, மக்களுடைய நலம் கருதி அமைதியா இருக்காங்க இஸ்லாமியர்கள். நீங்க கோழைகள் நினைச்சுக்கிட்டு மேலே ஏறி பாயக்கூடாது. இன்னொரு விஷயம் கூட நடந்துட்டு இருக்குங்க. இப்போ எல்லா நடுநிலையாளர்களும் வாய் திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க ஹே ராம் அப்படின்னு நாங்களா நடக்குது இந்த நாட்டுல. அப்போ இதை கண்டிக்கிற அங்க மணிப்பூர் என் தங்கச்சிங்க ரெண்டு பேரு அம்மனமாக்கப்பட்டு ரோட்ல அவ்வளவு அவமரியாதை செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு வரையும் துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கு. நூத்துக்கணக்கான பெண் குழந்தைகள், என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அக்கா, என்னுடைய ஏதோ ஒண்ணு, என் உடன் பிறந்தவங்க தானே இந்தியாவில் இருக்கிறவங்களா. நூத்துக்கணக்கான பிள்ளைங்க பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்குங்க. பள்ளிக்கூடத்துக்கு போன குழந்தைங்களை வந்து கொன்றிருக்கான். இன்ன வரையும் பிரதமர் மோடி அந்த இடத்துக்கே போகல, இன்னைக்கு வரையும் போகல. நான் இன்னொன்னு கேட்கிறேங்க, இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், பௌத்தர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கணும். நாங்க அதை விரும்புறோம்.
சரி.
நீ மதத்தின் பேரால எங்க நாட்டை துண்டாடுறனா விஜய் என்ன பண்ணிருக்கணும்? தைரியமா கேள்வி கேட்டுக்கணும். நீ பண்றது தப்பு, நீ பண்றது தப்பு, முன்னூத்தி எழுபது எடுத்தது தப்பு, இஸ்லாமியர்கள் நீ பண்ற படுகொலை, இந்த ராமர் கோயிலே ஒரு அயோக்கியத்தனம், இதுக்கு பின்னாடி இருக்கிறது அரசியல், அரசியலை ஒழிய மதம் கிடையாது, ஆன்மீகம் கிடையாது. இதெல்லாம் பேசிருக்கணும்ல, இது பேசவே இல்லையே. அப்ப நீங்க யாருக்காக எங்க அரசியல் பண்ண போறீங்க?
Big Bang Tamil B B T.